தமிழ்நாட்டில் தான் நம்ம வந்து கைலாஸ் மேனன் சொல்லலாம் சமீரா ரெட்டின்னு சொல்லலாம் ராகு எல்லாம் சொல்லலாம் நம்ம நாட்டில் உள்ள ஜாதி தமிழோடய ஜாதி சொல்ல முடியாது எங்கேயா நம்ம ஒரு நாம் பேர் ஒரு பேரை சொல்லி மீஸே ரமேஷ் பன்னியும் சொல்ல முடியாது வினோத் தேவர் சொல்ல முடியாது ஏன்னா எதுக்குன்னா அப்போ மலையாளத்தில் அது கேஷலாக இருக்குது மேனன் அங்கே போய் அங்கே ரெட்டி ஆந்திராவில் அதுவும் தப்பாகவே தெரில இங்கே தப்பாக ஏன் தெரியுதுன்னா இங்கே ஜாதிகரி பாட்டி படைக்குது ஜாதகரி இருக்கிறனால தான் ஒருத்தன் ஜாதி பேர் வச்சாலும் இங்கே பிரச்சனையாக இருக்கும் நாங்கள் கைலாஷ் மண்ணன் வந்துருக்காரா ஓகே வாழ்த்துக்கள் வாழ்த்து வாழ்த்துக்கள் நாங்கள் உங்களை இங்கே சொல்லுவோம் நாங்கள் உங்களுக்கு வந்து பெருமைபுறோம் கைலாஷ் மன்னன் வாழ்த்துக்கள் பாட்டெலாம் நல்லா இருந்துச்சு முக்கியமாக ஏன் சின்மகி மேடம் இல்லை பாட்டிருக்காங்க பாட்டு ஆமாம் என்ன வரிக்னா இந்த கோயம்புத்தூர் புஷுமூர் முழுங்கல்ல இந்த கோயமுத்தூர் புஷுமூர்த்தி தான் நல்லா பாடியிருந்தாங்க இந்த படத்தை டைரக்டர் யாருன்னு தெரிஞ்சேன் பாடினாங்களா அது கேட்டுருக்குல்ல தெரிஞ்சுமா அவங்களுக்கு தெரியும் ஆமாம் சின்ன படங்கள் இந்த மாதிரி படங்கள்லாம் ஒரு படத்தை முகிச்சு ரிலீஸ் பண்ணுறதே பெரிய விஷயமா இருக்குது வியாபாரமாகறது பெரிய விஷயமா இருக்கு இந்த நேரத்தில் அந்த படத்தை டேமேஜ் பண்ணுற மாதிரி ஞாபகத்தை டேமேஜ் பண்ணுற மாதிரி அது ரொம்ப கருத்து மரம் ஒரு பாடகி அப்படிங்கும்போது சுச்சுவேஷன் கேட்பாங்க இந்த சுச்சுவேஷன் மாட்டேன்னா ஓகே வரிகள் நல்லா இல்லை வார்த்தை நல்லா இல்லை அப்படின்னா படிக்கும் தெரிஞ்சவங்கள அவாய்ட் பண்ணிக்கலாம் இல்லை தெரியாமல் படிட்டேன் பொருள் தெரியாமல் பாடிட்டேன் அப்படின்னு சொல்லலாம் ஆனால் ஒரு படத்துக்கு கேப்டன் இயக்குனர் அவங்க தான் முழுமைய முழுமையானவங்க படத்தை உருவாக்குறதே இயக்குனர் தான் இந்த இயக்குனருக்கும் தெரியாமல் பாடிட்டேன் அப்புடின்னா அந்த இயக்குனருக்கு எவ்வளோ ராமப்படுத்துகிற மாதிரி எவ்வளோ மன உறுச்சி உண்டாயிருக்கும் இந்த இயக்கம் தெரிஞ்சால் பாடிக்க மாட்டேன் அப்புடின்னா ஒரு இயக்குனர் குறிப்பிட்டு நீங்கள் எப்படி தாக்கப்போச்சு இது வந்து மோகனிக்கு மட்டும் இல்லை தமிழ் தலை உள்ள ஒவ்வொரு இயக்குநருக்குமே அவமானம் அது நீங்கள் எல்லாருக்குமே நீங்கள் அவமப்படுத்த மாறுத்த நீங்கள் அந்த படத்தில் பாடினாக்கா மன்னிப்பு கூடாது இந்த இயக்குனர் தெரிஞ்சால் பாடிப்போன்னு சொன்னீங்களே அதுக்கு மன்னிப்பு கேட்கணும் அனுப்பி கேட்குறீங்க ஈசியெல்லாம் ஒருத்தர் நீமப்படுத்தி போயிட முடியாது ஒரு இயக்குனர் ஒரு படத்தை ஒரு கதையை சொல்லி ஒரு குடிசை பிடிச்சி அதை முடிச்சு உயிர் போகுதுங்க இங்கே ஒரு இயக்குனர் இருக்கும் ஈஸியா வந்து எப்படி இயக்குநர் ராமகப்படுத்தி வீங்க ஒரு பாட்டு ஜானகி மடம் சுசிலா மடத்துக்குள்ள இங்கே யாரும் ஒரு பிரிக்கின பாடம் இங்கே உருவாக்க முடியாதுங்க தமிழ் ஜானகி மடங்கு எவ்வளோ எவ்வளோ பாடக ராத்திரி அம்மா அக்கான்னாங்க அதுவும் எத்தனை நாளில் அற்புத படம் பாடியிருக்காங்க அந்த படம் பாட அவங்க நான் சீஃப் ஆகிவிட்டாரு என்ன குறிப்பிட்ட ஒரு இயக்குநரையோ தயார்களையோ சொல்லி அவங்கப்படுத்துறதுக்கு யாருமே உரிமை இல்லை இந்த கூடத்தை பாட நல்லா பாடியிருக்காங்க ரசிக்கிறோம் இவங்க பாடி பாடுங்க தொடர்ந்து பாடுங்க ஏற்கனவே உங்களுக்கு தடை தடைன்னே சொன்னீங்க இப்போ இது இல்லை இல்லை உங்கள் திறமை நேரிசி பாட்டுக்கோங்க உங்கள் சுச்சுவேஷன் கேளுங்கள் பாட்டில் பா ஒரு பாட்டை பலனும் படித்து பாருங்கள் பிடிச்சிருந்தால் பாடுங்கள் இல்லைன்னா போங்க பாடி முடிச்சுட்டு சம்பளம் வாங்கிட்டு அதுக்கப்புறம் ரிலீஸ் அவங்க வியாபார இடத்துல போய் ஒரு படத்தை டிஸ்டர்ப் பண்ணாதீங்க இந்த படத்தில் அவங்க சந்தோஷம் தான் இந்த படம் பாட்டு ஹிட் ஆகும்